படங்கள்ல நாடகங்கள்ல பல வில்லத்தனம் பண்ணுகின்ற வில்லன்கள் வில்லிகளை வந்து பார்த்திருக்கோம். ஒருத்தருடைய வளர்ச்சி பிடிக்காம அந்த நபரை எப்படியாவது அழித்து விட வேண்டும், அந்த நபரது குடும்பத்தை சின்ன பின்னமாக்கணும் அப்படின்னு பண்ணுகின்ற வில்லிகள் வில்லன்களை வந்து டைரக்டர் அவர்கள் கற்பனையில் உருவாக்கிய விதத்தை வந்து பார்த்திருப்போம். ஆனா நிஜத்திலும் அப்படியான ஒரு நபர்கள் இருக்கார்கள், சில பேர்கள் இருக்கார்கள் அப்படி என்பதை priyanka vs manimegalai அந்த விடயத்தில் தான் வந்து பார்க்க முடிந்தது. priyanka அவர்கள் மீது எவ்வளவு பெரிய ஒரு பொய்யை, இல்லாத விடயங்களை manimegalai அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் அப்படி என்பதை மிகப்பெரிய ஒரு பத்திரிகையாளர், இன்னொரு டிவியில வேலை செய்தவர் ஆர்ஜே ஷா அவர்கள் வந்து அவர் போட்ட வீடியோல வந்து சொல்லியிருந்தாரு. அந்த வீடியோ வந்து இப்ப இன்ஸ்டாகிராம்ல வந்து பல ஃபேன் பேஸ், priyanka அவர்களுடைய ரசிகர்கள் மட்டுமல்லாம பல உண்மையான மக்களால் வந்து பகிரப்பட்டு வருது, சோசியல் மீடியால பகிரப்பட்டு வருது. அதுல அவர் சொன்ன விடயம் வந்து சேனல் தரப்புல இருந்தும் சரி, இந்த cook with Comali production house அந்த சைட்ல இருந்தும் சரி, அவங்க பல உண்மைகளை சொல்லியிருந்தார்கள் அப்படி என்பது. அதில் manimegalai சொன்ன பல பொய்கள் வந்து வெளியில வந்திருக்கு. அதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்த்து போட்டு உங்களது மனசாட்சிப்படி உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். இந்த ஃபர்ஸ்ட் வந்து குக்கு வித் கோமாளி சீசன் 4ல manimegalai அவர்களுக்கும் சுனிதா அவர்களுக்கும் சண்டை நடந்திருக்கு. அதுல வந்து manimegalai அவர்கள் ஒரு கோமாளியாட்டம் வந்து அக்ரிமெண்ட் செய்யப்பட்டார்கள். அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படி என்பதும் பேசப்பட்டது. அந்த அக்ரிமெண்ட் முடியிற வரைக்கும் ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம சைன் பண்ணிட்டோம் அப்படின்னா முடியிற வரைக்கும் கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்துல இருக்கணும். அது இந்த டிவி ஷோக்களுக்கு மட்டுமில்லை, எந்த விதமான இதுகள்லையும் அக்ரிமெண்ட் படி தான் நடக்கணும். அது உண்மையான மனிதர்கள் அதை ஃபாலோ பண்ணுவார்கள். ஆனா சுனிதா அவர்களிடம் வந்து ஒரு விதமான அந்த பொறாமை, அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ priyanka அப்படியே போல சுனிதா அவர்களிடம் அந்த செட்ல மிகப்பெரிய ஒரு சண்டை நடந்திருக்கு. அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸும் சரி, சேனல் தரப்புமே சரி, manimegalai மீதுதான் மிகப்பெரிய தப்பு இருப்பதாக சொல்லியிருந்தார்கள். ஒரே குடும்பம், இந்த செய்தி வெளியில போகக்கூடாதுன்னு அவங்களோட இருவரிடம் பேசி சுனிதா அவர்களும் அதை வெளியில சொல்லல, மணிமேகலையும் வெளியில சொல்லல அப்படின்றது ஒரு இது. அதுக்கப்புறம் manimegalai சீசன் 4 குக் வித் கோமாளிகள் இதுலயே பாதியில எனக்கு நீங்க விஜயா தாரீங்க அப்படின்னு மாறி மாறி பேசியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு சம்பளம் பேசப்பட்டிருக்கு, இவங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கு. அப்ப அது கோமாளியை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து அவங்க எனக்கு விஜயா வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்ப அவங்களுடைய அந்த எண்ணம், அவங்களுடைய அந்த செயற்பாடுகள் வந்து கேட்கக்குள்ள எனக்கு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா இருந்துச்சு. இத்தனை வருடங்கள் இவங்க வந்து பல டிவிகள்ல மாறி மாறி இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு நபரால எப்படி இப்படி பண்ண முடியுது அப்படின்னு. சரி, அதுக்கப்புறம் சீசன் 5ல குக் வித் கோமாளிகளுக்கு இவங்களை கோமாளியாக தான் ஃபர்ஸ்ட் அழைத்தார்களாம். ஆனா இவங்க வந்து என்ன அப்படின்னா, எனக்கு கோமாளியா வேணா விஜயா தாங்க அப்படின்னு இவங்க தான் கேட்டு அதுக்கும் அக்ரிமெண்ட் வந்து போடப்பட்டிருக்கு. ஆங்கரா தான் வேணும் அப்படின்னு கேட்டு இவங்களை போடப்பட்டிருக்காங்க. ஒரு ஆங்கர் அப்படின்றவங்க அங்க பார்ட்டிசிபேட் பண்ற போட்டியாளர்கள் அங்க நடக்கிற விடயங்களை அவங்களுடைய பேரை சொல்லி சொல்லணும் என்பது முதலாவது விடயம். இது புதிதாக வந்த ஆங்கரிலிருந்து பெரிய லெஜெண்டரி ஆங்கர்ஸ் வரைக்குமே இது கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு கொள்கை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த முதலாவது விடயம் சண்டை வந்து எப்ப ஆரம்பித்திருக்குன்னா 28 ஆகஸ்ட் எடுக்கப்பட்ட எபிசோட் 7-8 செப்டம்பர்ல டெலிகாஸ்ட் பண்ணப்பட்டது. திவ்யா துரைசாமி அவர்கள் வந்து priyanka அவர்களை பற்றி நல்ல மாதிரி சொல்லியிருப்பார்கள். priyanka அவர்கள் திவ்யா அவர்களை பற்றி சொல்லியிருப்பாங்க, இவங்க சினிமாக்குள்ள போனாலும் நல்ல படங்கள் கொடுத்து ஓரளவு ஃபேமஸ் ஆனா கூட இப்ப எங்க கூட சேர்ந்து பழகுறது நல்லா இருக்கு அப்படின்னு priyanka அவர்கள் திவ்யா அவர்களை பாராட்ட, திவ்யா அவர்களும் priyanka அவர்களை பாராட்டி கொண்டிருக்கக்குள்ள manimegalai அவர்கள் ஓடி வந்து priyanka அவர்களுடைய கையை பிடிச்சு, உங்களுடைய சீன் மட்டும்தான் போடப்படுது, உங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படுறார்கள் அப்படின்ற ரீதியில அநாகரிகமாக priyanka அவர்களுடைய மனசை நோகடிச்சிருக்காங்க. பல நேரம் அவங்களோட பேச்சுக்களை வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சேனலும் சரி ப்ரொடக்ஷன் ஹவுஸும் சரி இவங்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இது வந்து நீங்க இப்படி பண்ணாதீங்க, இது உங்க மேல தவறு அப்படின்னு. அப்ப அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து என்னோட காட்சிகளை போடுறீங்கல்ல, இப்ப வேற நபர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி. அதாவது தனக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், இந்த இதுலயே வந்து தன்னுடைய முகம் வரணும், தன்னுடைய இது வரணும் அப்படின்னு எந்த நிகழ்ச்சியிலையும் ஆங்கரா தான் இருப்பாங்களே தவிர எனக்கு புரியல அவங்க என்னத்தை சொல்றாங்க அப்படின்னு. அதாவது manimegalai தரப்புல என்னத்தை எதிர்பார்க்கறாங்கன்னு தெரியல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்க வந்து பேசி சமாதானப்படுத்தி அந்த விடயம் அதோட முடிஞ்சு. அடுத்த எபிசோடுக்கு வந்து இவங்க வந்து ஷூட்டிங்ல வந்து சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னா, Priyanka வோட பேரை நான் சொல்ல மாட்டேன். அதாவது priyanka போட்டியாளராக இருக்காங்க, வீடியோ ஷூட் ரெடியா இருக்குது. ஸோ அப்போ ஆங்கரா இருப்பவங்க வந்து அழைக்கணும், welcome Priyanka அப்படின்ற மாதிரி அழைக்கணும். அப்போ இவங்க சொல்லியிருக்காங்க, Priyanka வோட பேரை நான் சொல்ல மாட்டேன், பிச்சை எடுத்தாலும் நான் அவரோட வந்து பேச மாட்டேன் அப்படின்ற வார்த்தைகளை வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ விஜய் டிவி தரப்புல இருந்தும் சரி, அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்தும் சரி, இவங்க கூட பல நேரம் வந்து பேசியிருக்கார்கள். இவங்க வந்து பல வார்த்தைகள் விட்டுருக்காங்க. அப்போ விஜய் டிவி தான் வந்து சொல்லியிருக்கு, சரி அப்ப நீங்க போங்கன்னு. இவங்க சொன்னாங்கல்ல போய், நான் வந்து தன்மானம் கருதி, தன் வருமானம் வேணாம், இந்த பாராட்டுக்கள் வேணாம், எனக்கு தன்மானம் முக்கியம் அப்படின்னு சொன்னாங்கல்ல manimegalai. அதுல முக்கியமான விடயம் என்னன்னா, manimegalai அவர்கள் இந்த ஷோவை விட்டு விலகவில்லை, டிவியை விட்டு விலகவில்லை. இந்த ஷோவை எடுத்தவர்கள் தான் நீங்கள் இந்த ஷோவை விட்டு போங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். எவ்வளவு பெரிய பொய் manimegalai தரப்பிலிருந்து. சோ இது கூட்டி கழித்து பார்க்கும் போது manimegalai அவர்களுக்கு பல மக்களோட கருத்தின்படியும் சரி, என்னுடைய கருத்தின்படியும் சரி, priyanka அவர்கள் அவங்க மீது மட்டுமில்ல, இப்ப சில படங்கள் இருக்குல்ல, இப்போ எப்படி சொல்லலாம், ஹீரோன்னா அந்த ஹீரோக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அந்த கொடுக்கப்படுகின்ற ரோல் படி தான் வந்து எடுக்கப்படும். ஒரு 3 மணி நேரம் ஷூட் நடந்துச்சுன்னா அதுல யார் யாரு என்னென்ன காட்சிகள் எப்படி கொடுக்கணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் எடிட்டர் பண்ணுவாரு. அப்ப ஆங்கர் அப்படின்றவங்க அவங்களுக்கான ஃபுட்டேஜ் கம்மியாக தான் இருக்கும், எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி. பட் manimegalai அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த ஒரு இது ஒரு மணித்தியால இதுல என்ன அரை மணித்தியாலம் காமிக்கணும், வேற யாருக்காவது கைத்தட்டல் கிடைச்சா எனக்கு ஏன் கைத்தட்டல் கிடைக்கலாம், அவளுக்கு ஏன் கிடைக்குது, அந்த வன்மம் அந்த பொறாமை அதுதான் வந்து வெளிப்படுது. இது வந்து நான் சொன்ன விடயம் அல்ல, உயர்ந்த ஒரு பத்திரிகையாளர் ஷா அவர்கள் அவர் போட்ட வீடியோ, அதுல அவர் சொன்ன விடயங்கள். இது வந்து விஜய் டிவி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அவங்க கூட அவங்களிடமிருந்து அவருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அவர் சொன்ன வீடியோ சோசியல் மீடியால பல பேரால இப்ப பார்க்கப்பட்டு பகிரப்பட்டு வந்து கொண்டிருக்கு. அதுல நடந்த விடயங்களை நான் வந்து சொல்லியிருக்கேன். அதே நேரத்துல நடக்கிற விடயங்கள், விஜய் டிவில வந்து 25 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு அவங்களுடைய யூடியூப் சேனல்ல. ஆனா அவங்களுக்கு வர்ற வியூவை விட ஒரு 97,000 98,000 15,000 17,000 இருக்க யூடியூப் சேனல்ஸுக்கு இதற்கு முதல் அவங்களுக்கு ஒரு 2,000 3,000 வியூ வர்றதே அரிதா இருந்திருக்கும். ஏன்னா எல்லாருமே பிக் பாஸ் ரிவ்யூவர்ஸ் தான் பல பேர். அப்ப அந்த பிக் பாஸ் நடக்கைக்குள்ளதான் அவங்களுக்கு வியூ வந்து வர ஆரம்பிக்கும். ஆனா அப்படிப்பட்ட பல பேருக்கு 2 லட்சம் 4 லட்சம் 5 லட்சம் வியூ எப்படிப்பட்ட வீடியோக்களுக்குன்னா priyanka அவர்களை பற்றி கேவலமாகவும் manimegalai அவர்களை ஒரு அப்பாவி மாதிரியாகவும் பேசின நபர்களுக்கு அந்த வீடியோக்களை வந்து 4 லட்சம் 6 லட்சம் அப்படின்ற மாதிரி வியூ வருது, லைக் வருது, கமெண்ட் வருது. அப்ப இதெல்லாமே paid view, paid like, paid comment. இன்னொருத்தவங்க வந்து பண்ணலாம். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு வியூ வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம், வியூ யாருக்காவது வீடியோக்கு ப்ரொமோட் பண்ணணும்னாலும் பண்ணலாம். இதை பற்றி A to D சேனல்ல தெளிவாக சொல்லியிருப்பார், பாருங்க, சரிங்களா? அப்போ priyanka அவர்கள் வெக்கேஷன் போயிருக்காங்க, priyanka அவர்கள் டைட்டில் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு 2 நாட்களுக்கு முதல் priyanka அவர்கள் ஃபைனலில் டைட்டில் வின் பண்றாங்க. அந்த நைட்டு முடிஞ்ச அதிகாலை manimegalai அவர்கள் priyanka மீது ஒரு அவதூறு பரப்புறாங்க, அவங்களோட பேரை சொல்லாம. ஆனா priyanka தான் சொல்றாங்கன்னு தெரியணும்னு தெளிவா வார்த்தை மூலம் சொல்லி போட்டு அதுக்கப்புறம் வீடியோ மூலமும் காமெண்ட் செக்ஷன் ஃபுல்லா priyanka பிரியங்கான்ற மாதிரி பிரியங்காவை தாக்குன கமெண்ட்டுக்கெல்லாம் 1000க்கு மேற்பட்ட லைக்கு, அப்படியான வேலை நடக்குது. ஸோ அப்போ priyanka அவர்கள் டைட்டில் வின் பண்ணிட்டாங்கன்ற ஒரு பொறாமை, இந்த டைம் வெக்கேஷன் போயிட்டாங்க, அப்ப இந்த வீடியோ போட்டா பல பேருக்கு ரீச் ஆகும்ன்ற இது. அப்ப பிரியங்காவை அட்டாக் பண்ண சொல்லி பல பேருக்கு அழைப்பு போனது, அந்த வியூவும் போனது. இதை பார்த்துட்டு பிரியங்காவை அட்டாக் பண்ண வியூ வரும்னு பல பேர் அதே மாதிரி போடுறாங்க. அப்படி போடுற வீடியோக்கள் வந்து ப்ரொமோட் செய்யப்பட்டு வருகின்றது. இப்படியான வில்லத்தனங்களை நான் படங்களில் பார்த்திருக்கின்றேன், நாடகங்களில் பார்த்திருக்கின்றேன், நிஜத்தில் நான் இப்படித்தான் பார்க்கிறேன். எப்பயுமே பொறாமைப்பட்டா முன்னுக்கு வர முடியாது. சிவகார்த்திகேயன் வரைக்குள்ள நாங்கள் இருந்தோம். சிவகார்த்திகேயன் படத்துக்கு போய் ஹீரோ ஆயிட்டாரு. பிரியா பவானி சங்கர் வரைக்குள்ளையும் நாங்கள் இருந்தோம், அவங்க ஹீரோயின் ஆயிட்டாங்க. கவின் வரைக்குள்ளையும் நாங்கள் இருந்தோம் ஆங்கரா, அவரும் ஆங்கரா வந்தாரு, அவர் வந்து ஹீரோ ஆயிட்டாரு. priyanka வரைக்குள்ளே நானும் இருந்தேன், நான் தமிழச்சி, நான் இங்க இருந்தேன், நான் தமிழ இங்க இருந்தேன். ஆனா பிரியங்காக்கு தான் மார்க்கெட், பிரியங்காக்கு தான் ஷோ வருதுன்னா அது ஒவ்வொருத்தர் போடுற உழைப்பு, ஒவ்வொருத்தருடைய ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன், அவங்களுடைய அப்டேட்டுக்கு தான் வந்து ஷோக்களும் சரி, படங்களும் சரி, சம்பளமும் சரி நிர்ணயிக்கப்படும், கொடுக்கப்படும். அப்ப நம்ம இன்னொருத்தனை அழிப்பதற்கு செலவழிக்கிற நேரம் காசை விட்டுட்டு நம்மளை செதுக்குவதற்கு பயன்படுத்தினால் நம்மளுடைய வாழ்க்கையும் சிவகார்த்திகேயன் அவர்களை போல, கவின் அவர்களை போல ஒரு ஆங்கரா வந்து ஒரு நடிகராவோ நடிகையாவோ இல்ல priyanka அவர்களை போல ஹீகஸ்பைட் ஆங்கர் அப்படின்ற மாதிரி ரெஸ்பெக்ட்ஃபுல்லான நேம்களையும் வந்து பெற முடியும். ஒருத்தனை அழிக்க நினைத்தவன் நல்லா வந்ததாக சரித்திரம் வந்து இல்லை. மக்களே, நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். வியூக்களையும் லைக்கள்களையும் கொமெண்ட்களையும் பார்த்து ஒருத்தரை எடை போடாதீர்கள். நீங்கள் விடும் வார்த்தைகள் உங்கள் குடும்பத்துக்கே சாபமாக மாறும். நன்றி.